தமிழகத்தில் தலித் மக்களின் மீது தலைவிரித்தாடும் ஜாதி வெறியாட்டத்தை கண்டித்தும் சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தை நடத்திட வேண்டும் என வலியுறுத்தியும் தலித் மக்கள் முன்னணியின் சார்பில் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் சென்னை பனகல் மாளிகை அருகில் நடைபெற்றது. சென்னை பள்ளிக்கரணையில் பிரவீன் ஆணவ படுகொலை, டீ குடிக்க தனிச்சிரட்டை, தீண்டாமை சுவர், குடிதண்ணீரில் மலம் கலந்த வேங்கை வயலில் விடியவில்லை, மூன்று சென்ட் மனைக்கு முப்பது ஆண்டுகளாக போராடும் ராஜா நகர் மக்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை முன்னிறுத்தி தலித் மக்கள் முன்னணியின் சார்பில் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆளுநர் திருப்பி அனுப்பிய மசோதா, ஜல்லிக்கட்டு, முல்லை பெரியார், காமன்வெல்த் மாநாடு, மேகதாது அணை, நீட் தேர்விற்கு இவற்றிற்கு எப்படி சிறப்பு சட்டசபை கூட்டங்கள் நடத்தப்பட்டதோ அதே வழியில் தலித் மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தினை நடத்திட வேண்டும் என வலியுறுத்தி தலித் மக்கள் முன்னணியினர் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்விற்கு தலித் மக்கள் முன்னணியினுடைய தலைவர் திருத்தணி திருநாவுக்கரசு அவர்கள் தலைமை தாங்கினார். தலித் மக்கள் முன்னணியினுடைய சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எம் முரளி வரவேற்புரையாற்றினார். தலித் மக்கள் முன்னணியினுடைய கௌரவ தலைவர் மாவீரன் சி பி ஈஸ்வரன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் கண்டன உரையாக தமிழக மக்கள் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் அரங்க குணசேகரன் அவர்களும், அபயம் தலைவர் அபயம் லெமூரியர் அவர்களும், டாக்டர் அம்பேத்கர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் சைதை அன்புதாசன் அவர்களும், நீலப்புலிகளுடைய தலைவர் பேராசிரியர் டாக்டர் டி எம் புரட்சிமணி அவர்களும், அம்பேத்கர் மக்கள் படையினுடைய தலைவர் மதிபறையினர் அவர்களும், அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகத்தினுடைய தலைவர் செங்கை ரா மாமல்லன் அவர்களும், ஏப்ரல் பதினாலு இயக்கத்தினுடைய தலைவர் சசிகுமார் அவர்களும் இந்த நிகழ்வில் கண்டன உரையாற்றினர்.
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். தமிழக அரசை எச்சரிக்கை, தமிழக அரசை எச்சரிக்கை, தலித் மக்கள் எச்சரிக்கை, தலித் மக்கள் எச்சரிக்கை. உடனடியாக நிலம் வழங்கு. ராஜா நகர் மக்களுக்கு உடனடியாக நிலம் வழங்கு.
ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுவதும் வேங்கைவயல் தொடங்கி பள்ளிக்கரணை வரை ஆயிரத்தி நானூறு இடங்களில் தலித் மக்கள் மீது கொடூரமான சாதிய வன்கொடுமைகளும் அடக்குமுறைகளும் கொலைகளும் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது குறித்து வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக அணுகாமல் தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை நடத்தி கவன ஈர்த்து சரியான தீர்வை காண வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு திருத்தணி வட்டம், திருவள்ளூர் மாவட்டம் ராஜா நகரில் நூறுக்கு மேற்பட்ட ஏழை தலித் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டா நிலம் காலஞ்சென்ற முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கையால் வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கடந்தும் அந்த நிலங்களுக்கான பட்டாவை வைத்திருக்கிற மக்களுக்கு நிலத்தை அளந்து கொடுத்து இடத்தை காட்ட பொறுப்பு பொறுப்புடைய மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறார்கள். கடமை செய்யாத அதிகாரிகள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் நாலின் கீழ் நடவடிக்கை எடுக்க வன்கொடுமை தடுப்பு சட்டம் வகை செய்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த விழுகன் கண்காணிப்பு குழுவின் ஒரு தமிழக தலைவர், முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் என்ற நிலையையும் கடந்து விழுகன் குழுவினுடைய மாநில தலைவர் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை கூடுகிற அந்த விழுகன் குழுவில் இப்படி கடமை தவறிய காவல்துறை அதிகாரிகள், வருவாய் வட்டாட்சியர்கள், கடன் கொடுக்க மறுக்கிற வங்கி அதிகாரிகள் மீது இந்த கடமை தவறிய குற்றத்தின் கீழ் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிற செய்தியோடு எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து ராஜாநகர் மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த தலைவர்கள் நேரடியாக ராஜாநகரில் இறங்கி பட்டா இருக்கிற இடத்தை நாங்களே அளந்து குடியேறுவோம் என்கிற செய்தியை தலித் மக்கள் முன்னணி ஒருங்கிணைத்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டப்பேரவையில் மக்களின் கோரிக்கை பிரச்சனைகளை பேசாம கட்சியின் அடிப்படையில் செயல்படுறாங்க. இதை வந்து எந்த மாதிரி பாக்குறீங்க? அந்த மாதிரி
தலித் மக்கள் பிரதிநிதியாக சட்டசபையில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சிக்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள் தவிர மக்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் இல்லை என்கிற கதைதான் கடந்த அறுபது ஆண்டுகளாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தலித் மக்களுடைய தொகுதிகளில் தலித் இயக்கங்களை கொண்ட தலித் வேட்பாளர்களை மட்டுமே நிறுத்துகிற வகையில் ஒரு தேர்தல் வருகிற வரை அரசியல் கட்சிகள் தலித் தொகுதிகளில் தலித்துகளை நிறுத்தி அவர்கள் வெற்றி பெற்று வந்தால் கட்சியினுடைய கட்டளைக்குத்தான் அவர்கள் அடிபடுவார்கள். இடதுசாரிகள் கூட தாங்கள் தனித்தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் சட்டசபையில் பேச முடிவதில்லை. கட்சி கொறடாக்கள் மூலம் அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள். எனவே நாற்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தலித் இயக்கங்கள் தங்கள் பொறுப்பில் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க வகை செய்யும் சட்ட திருத்தத்தை கொண்டு வராத வரை இந்த பிரச்சனைக்கு தீர்வு வராது என்கிற செய்தியை சொல்லிக் கொள்கிறோம். அரங்க குணசேகரன், தலைவர், தமிழக மக்கள் புரட்சிக் கழகம்.
தலித் மக்கள் முன்னணி தலைவர் திருநாவுக்கரசு தலைமையில் ராஜாநகர் மக்களுக்கும் நீதி கேட்டு நடைபெற தமிழகத்தில் நடைபெறுகின்ற சாதி ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்திட, பஞ்சமி நிலங்களை மீட்டிட தமிழகத்தில் சிறப்பு கூட்டம் நடத்தி சட்டமேற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து நடந்து கொண்டிருக்கின்றது இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக தமிழக அரசு கவனம் செலுத்தி ராஜாநகர் மக்களுக்கும் இங்க மக்களுக்கு உடனடியாக நிலப்ப நிலத்தை அளந்து கொடுக்க வேண்டும். இல்லையேல் இந்த மக்களின் போராட்டம் முதல்வர் இல்லத்தை நோக்கி முற்றுகையிடும் போராட்டமாக மாறும் மாறும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம்.
வழக்கறிஞர் மூசு திருநாவுக்கரசு, தலைவர், தலித் மக்கள் முன்னணி.
இப்பொழுது தலைவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல சிறப்பு சட்டமன்றத்தில் தலித் மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தமிழக அரசு உடனடியாக கூட்ட வேண்டும். அதற்கு முன்னுதாரணம் இருக்கிறது. அப்படி இல்லை என்று சொன்னால் எங்கள் தலைவர்கள் அறிவித்தது போன்று நிச்சயமாக தமிழக முதல்வருடைய இல்லத்தை நாங்கள் முற்றுகையிடுவோம். இன்றைக்கு ராஜநகர் மட்டுமல்ல, வேங்கநகர் மட்டுமல்ல, அம்பேத்கர் சிலைகள் தமிழ்நாடு முழுக்க நிறுவ நிறுவப்பட முடியவில்லை. பல சிலைகள் அங்கே நின்று தேங்கி கிடக்கிறது. ஒவ்வொரு வருவாய்த்துறை அலுவலகத்திலும் அம்பேத்கர் சிலைகள் தடுக்கப்பட்டு தேங்கி கிடக்கிறது. எப்படி ராஜநகரத்தில் முப்பது ஆண்டுகள் பட்டா அளந்து கொடுக்கப்படவில்லையோ அதே போன்று அம்பேத்கர் சிலையும் நிறுவப்பட முடியாமல் பல இடங்களில் இருக்கிறது. தெலுங்கானாவும் ஆந்திராவும் பார்த்து இந்த திராவிட மாடல் அரசு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் அவருக்கு தெரிவிக்கிறோம்.
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய மத்திய அரசு ஒதுக்குற நிதியை தமிழக அரசு திருப்பி அனுப்புது. இத்தனை இயக்கங்கள் அமைப்பு இருந்தாலும் இதை ஒரு பொதுவாக தடுத்து நிறுத்த முடியாம ஒரு போராட்டங்களே போயிட்டு.
அதாவது இந்த சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்கிற வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு குறைந்தபட்சம் அதிகாரிகளுக்கு கொடுக்கவில்லை. அதிகார வர்க்கத்துக்கும் இது தெரியாது. எனவே சிறப்பு உட்கூறு திட்டம் என்பது நாற்பத்தி எட்டு துறைகளிலும் ஒவ்வொரு துறைகளிலும் பட்டியல் சமூக மக்களுக்கு அந்த நிதியை எப்படி செலவிட வேண்டும் என்றுதான் வரையறுக்க வேண்டுமே தவிர அவர்கள் பொதுவாக செலவு செய்துவிட்டு இதில் தலித்துகள் பயன்படுகிறார்கள் என்று தவறாக கணக்கு காட்டுகிறார்கள். இந்த நிதியை திருப்பி அளித்தினாலே மக்கள் அனைத்தையும் பெற்றுவிட்டதாக ஒரு தோற்றத்தை காட்டுகிறார்கள். அதிகார வர்க்கம் தலித்துகளுக்கு உரியவாறு அந்த நிதியை செலவிட எந்த விருப்பமும் இல்லாமல் தான் நிதி திரும்பி செல்கிறது.
வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னையைச் சார்ந்த தலித் மக்கள் முன்னணியினுடைய நிர்வாகிகள் Tondiarpet Anbu, Ravinder, Vyasarpadi Ramachandran, Udayan, Clive battery E Sathishkumar, Clive battery Sathish, Ramkumar, V Rani, K G Vijayalakshmi, Cantonment Robinkumar, Kattupakkam Ezhumalai, Mugalivakkam Subash Praveen, Adambakkam Kamalanathan, Anna Nagar Anbu, Koyambedu Bujji, Eekkadu Thangal Sasi, Arumbakkam Balamurugan Suresh, Mogappair Tamilarasan, Umaiyanagar Augustine உள்ளிட்டோரும் இந்த நிகழ்வின் பொழுது கலந்து கொண்டனர். தலித் மக்கள் முன்னணியினுடைய மாநில நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகளாகிய மாநில செயலாளர் பள்ளிப்பட்டு எம் ரமேஷ்குமார் அவர்களும், மாநில செயலாளர் அரக்கோணம் சி தங்கராஜ் அவர்களும், மாநில அமைப்பு செயலாளர் தளபதி ஆறு கஜேந்திரன் அவர்களும், மாநில நிதி செயலாளர் பெல் பாண்டியன் அவர்களும், மாநில இளைஞரணியுடைய செயலாளர் பி ரமேஷ் பாபு அவர்களும், மண்டல செயலாளர் சைமன் சத்யா அவர்களும், மூத்த தலைவர் கவிஞர் ரா வீரகுமார் அவர்களும், மூத்த தலைவர் க மனுவேல் அவர்களும், தென்மண்டல அமைப்பாளர் திரு இடிமுரசு அவர்களும், மூத்த தொழிற்சங்க தலைவர் முனிகிருஷ்ணன் அவர்களும், வடமண்டல அமைப்பாளர் திரு செஞ்சி மைஷக் அவர்களும், கொள்கை பரப்பு செயலாளர் திரு சரவணன் அவர்களும், திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் எம் சின்னப்பன், திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கேப்ரியல் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வின் பொழுது சிறப்புரையாற்றினர். தலித் மக்கள் முன்னணி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த நீதி கேட்டு ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வேலூர் மாவட்டத்தைச் சார்ந்த ஜெகதீஷன், சதீஷ்குமார், வில்வநாதன், செல்வி அருணா உள்ளிட்டோரும், ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தைச் சார்ந்த அரக்கோணம் விஜயகுமார், பெருங்களத்தூர் ஜெயக்குமார், திருவலயம் ராஜசேகர், காவிரிப்பாக்கம் ரவி உள்ளிட்டோரும், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தைச் சார்ந்த காரை கோபி, வாலாஜா அப்புன்ராஜ், சோளிங்கர் விக்டர், ஆற்காடு சதீஷ் உள்ளிட்டோரும், காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த என் மணிகண்டன், செங்கல்பட்டு துரை, திருவண்ணாமலை செங்கம் பாலாஜி, திருமதி உஷா உள்ளிட்டோரும், விருதுநகரைச் சார்ந்த ஆனைப்பாண்டி, கடலூர் ராமச்சந்திரன், சேலம் கேசவன் மற்றும் செந்தில் உள்ளிட்டோரும் இந்த நிகழ்வின் பொழுது கலந்து கொண்டு தலித் மக்களுக்கான நீதியை கேட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இறுதியாக சைதை டி தாஸ் அவர்கள் நன்றியுரையாற்றினார்.